குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நாகையில் தவெக தலைவர் Vijay பிரச்சாரம் செய்யும் இடத்தில் உயர் மின்னழுத்த கம்பிகள் இருப்பதால் மாற்று இடம் வழங்க மாவட்ட கண்காணிப்பாளரிடம் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கை விடுத்திருக்கிறார். நாகை புத்தூர் ரவுண்டானாவில் உள்ள மின் கம்பிகளால் தொண்டர்களுக்கு ஆபத்து ஏற்படும் எனவும் மாற்று இடம் கேட்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரை மணி நேரத்தில் புத்தூர் ரவுண்டானாவை கடந்து சென்றால் அனுமதி வழங்குவதாக மாவட்ட காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. Vijay பிரச்சாரம் நடைபெறக்கூடிய அந்த புத்தூர் ரவுண்டானா பகுதியில் ஆய்வு மேற்கொள்கிறார் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஸ்ரீதர் விவரிக்க கேட்போம். ஸ்ரீதர், இப்ப Vijay பிரச்சாரம் நடைபெறக்கூடிய அந்த புத்தூர் ரவுண்டானா பகுதியில் உயர் மின்னழுத்த கம்பிகள் இருப்பதால மாற்று இடம் கோரப்பட்டிருக்கிறது. மாற்று இடம் வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? காவல்துறை தரப்புல உங்களுடைய கோரிக்கைக்கு என்ன பதில் அளிக்கப்படுது?
TamilagaVettriKazhagam தலைவர் Vijay வரும் சனிக்கிழமை, அதாவது இருபதாம் தேதி நாகப்பட்டினத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதற்காக அதாவது நாகை மாவட்டம் புத்தூர் ரவுண்டானாவுக்கு வரும் அவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அதை தொடர்ந்து அங்கிருந்து நாகூர் வழியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சாலையில் சென்று பின்னர் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக அவர் அந்த கேரவன் வேனில் பயணித்து பிரச்சாரம் நடைபெற உள்ள புத்தூர் ரவுண்டானாவிற்கு செல்ல இருக்கிறார். அந்த இடத்தை தான் வந்து அதாவது தவெக மாவட்ட கழக செயலர் சுகுமாரன் தேர்வு செய்து நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வகுமாரிடம் அனுமதி கேட்டிருந்தார். அதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. இந்த இடத்தில் தான் Vijay பிரச்சாரம் மேற்கொள்ள இருந்த சூழ்நிலையில் இந்த இடம் சரியான தொண்டர்கள் வந்து நின்று விஜயின் பேச்சை கேட்க ஏதுவாக இருக்குமா என்பது குறித்து இன்றைக்கு அதாவது தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அந்த இடத்தை பார்வையிட்டார். தொடர்ந்து அந்த பகுதியில் மூன்று உயர் மின்னழுத்த கம்பிகள் செல்வதால் அதாவது Vijay விஜயின் பேச்சையும் அவரை பார்க்க வரும் அந்த ஆர்வ மிகுதியில தொண்டர்கள் அங்கிருக்கிற அந்த உயர் மின்னழுத்த கம்பியில் ஏறி ஏதாவது ஆபத்து நேரிடும் என அவர் யோசித்த அவர் அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்திற்கு கட்சியினுடன் வருகை தந்தார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த எஸ்பி செல்வகுமாரிடம் தொண்டர்களுக்கு ஆபத்து ஏற்படும், எனவே அந்த இடத்தை மாற்றி அருகில் இருக்கும், அதாவது புத்தூர் அருகேவே மற்றொரு ரவுண்டானா ஒன்று உள்ளது, அந்த அண்ணா சிலை அருகே வந்து பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு ஏதுவாக அந்த இடத்தை ஒதுக்குங்கள் என வேண்டுகோள் விடுத்தால் அந்த இடத்தில் அதாவது Vijay பிரச்சாரம் மேற்கொள்ள நிபந்தனையுடன் தற்போது வந்து அந்த இடத்தை வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளது. என்னவென்றால் குறிப்பா அந்த இடத்துல வந்து ஒரு அரை மணி நேரத்துல பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு பொதுமக்களுக்கு போக்குவரத்துக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் செல்வதென்றால் அந்த இடத்தை தருவதற்கு தற்போது எஸ்பி அவர்கள் வந்து ஒரு வாய்மொழி உத்தரவை தெரிவித்திருக்கார். இருந்த போதும் அந்த இடமும் இன்னும் முடிவாகாமல் இருக்கிறது. தற்போது என்ன வந்து அந்த இடத்தை பார்வையிட்டு வருகிறார். அந்த இடம் வந்து சரியாக இருக்கும் என்றால் அந்த இடம் எஸ்பியிடம் கேட்கும் பட்சத்தில், மீண்டும் கேட்கும் பட்சத்தில் அவர் அந்த இடத்தை ஒதுக்கி அந்த இடத்தில், அதாவது ஏற்கனவே இருந்த புத்தூர் ரவுண்டானை தவிர்த்து அங்கு அண்ணா சிலை இருக்கும் புத்தூரிலேயே ரவுண்டானா பகுதியில் வந்து Vijay பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான பணிகள் தற்போது இங்கு நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இந்த Vijay பிரச்சாரத்திற்கு இந்த இடத்தேர்வு என்பது தற்போது நாகையில வந்து ஒரு ஒரு சிக்கலான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த இன்னும் தீர்வு எட்டப்படாமல் இது அடுத்த கட்டமாக எந்த எதை நோக்கி செல்வது என்பதை பொறுத்திருந்தா பார்க்க வேண்டும்.
தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.